தேதி புதன்கிழமை, ஏப்ரல் 9 2025. மேஷம் aries-mesham. அன்னையின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை. தடைபட்ட காரியங்கள் கண்டு தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். முயற்சி திருவினையாக்கும் என முயற்சியை கைவிடாது முன்னேற முயலுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். ரிஷபம் taurus-rishibum அன்பு சகோதரர்களால் அதிக உதவி உண்டு. எடுத்த காரியங்கள் யாவற்றிலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். முகநூல் மூலம் புதிய நண்பர்களை பெறுவீர்கள். மனைவியின் உதவி பெற்று மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை கூடும். மிதுனம் gemini-mithunum சமாளிக்க முடியாத செலவுகள் ஏற்படும். நண்பர்களுடன் சுமுகமாக இருத்தல் அவசியம். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புண்டு. வண்டி, வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கையுடன், வேகத்தை குறைத்து விவேகமாக நடக்கவும். கன்னி virgo-kanni பெண்களால் தன லாபம் அடைவீர்கள். பிறருக்கு விருந்து உபசாரம் செய்து மகிழ்வார்கள். பிரிந்தவர் கூடி பேரின்பம் அடைவர். மாணவர்களுக்கு கல்வியில், வியாபாரிகளுக்கு தொழிலில் வெற்றி கிட்டும். மகரம் capricorn-magaram சாதுரியமான பேச்சால் அனைவரையும் கவர்ந்திடுவீர்கள். செல்வநிலை உயரும். அரசால் ஆதாயங்கள் ஏற்படும். பலவகைகளில் மனைவி மனமுவந்து உதவுவாள். காதலுக்கு மரியாதை ஏற்படும். கடகம் cancer-kadagam குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். புத்தாடை அணிகலன்கள் ஆகியவற்றை அணிவார். சாத்திரங்களில் ஆராய்ச்சியும் தேர்ச்சியும் ஏற்படும். பெரியோர் பால் நேசம் ஏற்படும். தொழில் வளம் பெருகும். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். சிம்மம் லியோ சிம்மம் வாயை அடக்கி வம்புக்கு செல்லாதிருப்பது சுகம். பெண்களால் விரயச் செலவுகள் ஏற்படும். புதிய பொருட்களை தேவைப்பட்டால் மட்டும் வாங்கவும். மாற்றங்கள் நிகழும். குறிக்கோளின்றி மனம் போன போக்கில் அலைய நேரும். துலாம் லிப்ரா துலம் செயல்பாடுகளும் அனுகூலமாய் அமையும். திருப்திகரமான தீர்த்த யாத்திரைகள் மகிழ்வு தரும். வேண்டுதல்கள் நிறைவேறும். புதிய தொழில்கள் தொடங்க சாதகமான சூழ்நிலை அமையும். மீனம் பைசீஸ் மீனம் பயணங்களில் கவனம் தேவை. குழந்தைகளுக்கு மருத்துவ கவனிப்பு தேவைப்படும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் உங்கள் திறமை பாராட்டு பெறாது. தனுசு சஜட்டேரியஸ் தனுசு நியாயமாக நடக்க வேண்டிய நாள். கோபத்தால் குழப்பங்கள் ஏற்படலாம். மனைவியின் கலகத்தால் உறவுகளுக்குள் குழப்பம் ஏற்படும். அக்கம் பக்கத்தினருடன் அளவாக பழகுவது, அதிகாரிகளிடம் பணிவாக நடத்தல் அவசியம். விருச்சிகம் ஸ்கார்பியோ விருச்சிகம் தெய்வ பக்தியால் மனநிம்மதி கூடும். அன்னதானம் போன்ற நற்காரியங்களில் ஈடுபடுவீர்கள். திருவருளாலும் குருவருளாலும் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மனதிற்கினிய நல்ல மனைவி அமைவாள். கும்பம் அக்வேரியஸ் கும்பம் தனவரவு கூடும். எதிரிகள் பணிவர், எதிர்ப்புகள் குறையும். நண்பர்கள் உதவி நன்மை பயக்கும். எண்ணிய எண்ணியாங்கு நடக்கும். பெயரும் புகழும் ஓங்கும். புதிய பெண் சிநேகம் புத்துணர்வு தரும்.